மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்டு மயில கால தோட்டமேய பாக்குதாடா. மாட்டுக்கார வேலா உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
கோட்டச்சுவர் போல வேலி இருக்கு, குத்துங்கரு வேலை முள்ளும் இருக்கு.
ஓட்டச்சுவர் போல வேலை இருக்கு, குத்துக்கார வேலை உள்ளும் இருக்கு.
தோட்டக்காரன் கையில் கம்பம் இருக்கு, சுத்து சொல்லட்டவன் தம்பம் இருக்கு. மாட்டுக்கார வேலா உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
போகாத பாதையில போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கு இங்கும் சுத்த கூடாது. ஆமோ
போகாத பாதையிலே போகக்கூடாது, அங்கே புத்திக்கட்டு அங்கு இங்கே சுத்தக்கூடாது.
மாடாகவே
மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது.
மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலை உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பாத்திருக்க, ஆட்டம் போட்டு மயில கால
தோட்டமேய பாக்குதடா.
மாட்டுக்கார வேலை உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. நான் போனதுக்கு அப்புறம் எதுவும் பிரச்சனையா?
என்ன இல்லைன்னு
அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இப்போ என்ன ப்ரோ, ஞாயிற்றுக்கிழமை மீன் எடுக்க வந்த ஆளுக்கு மாதிரி உட்காந்துருக்காங்க. பாசத்துக்குரிய திருச்சுழி பாசத்துக்குரிய எனது அன்பு ஐயா திருச்சுழி வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய ஐயா சந்திரபாண்டி அவர்களை மாரியம்மன் விளையாட்டு மன்ற சார்பாக வருக வருகன இரு கரங்கொப்பி அழைக்கிறார்கள். மதிப்புக்குரிய ஐயா சந்திரபாண்டி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பாசமிகு செம்மனஞ்சி போசுத்தவர் அவருடைய தவ புதல்வர் எனது அன்பு சகோதரர் திரு முத்துராமலிங்க அவர்களை மேடைக்கு வருக வருகன.
பணிய வந்தீங்களா? என்ன ஆச்சு? ஏண்டி ஏன் இப்படி வெக்கப்பட்டு போற?
இருக்க ஆம்பளை பூரா எந்திரிச்சு போக சொல்லுங்க.
ஏன் நாடகத்தை நிப்பாட்டிடுவோமா?
வெக்க வெக்கமா வருது.
ஐயோ ஐயோ,
நீ அவதான் இருக்க. அப்பப்பா மறு ஐயோ
வெக்கப்படக்கூடாதுடி.
சரி வந்துடுறேன். நெல்லு சோறு பொங்கட்டுமா, தோல் சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நெல்ல சோறு வேணாம் மாமி, சோள சோறு வேணாம் மாமி,
ஏன்
நீச்ச தண்ணி போதும் மாமி, உங்க விட்டு நீச்ச தண்ணி போதும் மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே.
எப்படி?
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, உங்க வீட்டு மண்டை குழம்பு போதும் மாமி, எங்களுக்கு மண்டை குழம்பு போதும் மாமி.
அப்புறம் ஐயே, மருமா இங்க பொங்கலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி 1000 ரூபா ஓட்டு ஆட்டுக்கறி எடுத்து இதா ஒரு ஓட்டு ஒதுக்கி, கறியா ஒரு ஓட்டு ஒதுக்கி, எலும்பா ஒரு ஓட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறேன்.
எதா போட்டு? ஓஹோ,
அதை விட்டுட்டு மாமியாட்ட மண்டை குழம்பு வைக்கிறீங்க. நல்ல வேலை மண்டை குழம்பு வாதும் கேட்டீங்களே. இல்லை மண்டை குழம்பு விட்டுட்டு இல்லை வெள்ளை போட்டு குழம்பு கேட்குறீங்களா? பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, மருமகனே வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
பட்டு வெட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டையும் போதும் மாமி,
ஏன்
உங்க வீட்டு கோமணம் போதும் மாமி, எங்களுக்கு கோமணம் போதும் மாமி.
சரியான அவசாரி பேலாக தானே இருந்திருக்கீங்க. என்ன குந்தாணி பேலை, குந்தாணி பேலை மாமியாட்ட என்ன வச்சு பேசுற? மாமியா இதை பார்க்காத, மாமியா இதை பாரு, புடவை நல்லா இருக்கா?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐயோ மருமையன் தான் உண்மையாக சொல்லியிருக்கேன். மாமியாளுக்கு முத்தம் கொடுக்காத நான் தேவையாப்பிள்ள. மாமியாளுக்கு தானே முத்தம் கொடுக்குறது. என்ன உங்களோட வெக்க வெக்கமாக இருக்குண்ணே மச்சான போய்.
பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்,
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்,
அசரத பகலடி ஆன போகும் வீதியடி, அசரத பகலடி ஆன போகும் வீதியடி. இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த, இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்,
விரல் நீட்டி பச்சை குத்தி என் விமானோட பேரெழுதி, விரல் நீட்டி பச்சை குத்தி என் விமானோட பேரெழுதி. என் விமான் சரியா இருந்தா நானும் விரலிட்ட வாரேனம்மா, என் விமான் சரியா இருந்தா நானும் விரலிட்ட வாரேனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்,
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி. என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட வாரேனுமா, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட வாரேனுமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், காத்திருந்தேன்.
பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு.
ஆ
ஒன்று. அப்புறம் நாங்க இப்ப எதுக்கு வந்திருக்கேன் சொல்லுங்க?
நீங்க தானேம்மா சொல்லணும், சொன்னா தானே தெரியும்.
கேட்கணும்ல, எதுக்கு வந்திருக்கேன்னு?
என்னம்மா என்னம்மா நீனே கேள்வி கேட்கிற, நீனே பதில சொல்லிக்கிற, நாங்க என்ன சொல்றது?
எதுக்கு உட்காந்துருக்கீங்க? ஒழுங்கா பேசுறது இல்லையாண்ட? அதான் நீங்க கேட்டா தானே நான் பதில் சொல்ல முடியும்.
சரி இப்ப கேட்கிறேன், எதுக்கு வந்திருக்கியம்மா?
நான் வள்ளியம்மா எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போறோம்.
ஆ சரி சரி.
அதுக்கு முன்னாடி அப்பா ஒருத்திய வேலைக்கு வச்சிருக்காரு, ஒரு பொண்ணு.
யாரு? பொண்ணா?
ஆமா, அவ ரொம்ப அழகானவ, அழகுல பேர் போனவ,
சரி சரி. ஆ சரி.
என்னை விட ரொம்ப பேரழகி. ஆமா, நான் ஒத்துக்கிறேன், என்னை விட பேரழகி. இந்த இப்ப வருவா, பாக்குறீங்களா?
யார்ப்பா அது? சோழமாயனா?
அப்பப்பா.